السلام عليكم ورحمة الله وبركاته. فإن الحمد لله الصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لم يرحم صغيرنا ولا يؤكد كبيرنا فليس منا. صدق رسوله النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய வல்லோ ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய வற்றாத கருணை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் பிறக்க வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் கூறினார்களோ அந்த அனைத்து விஷயத்தையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அவர்களுக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் என்னுடைய தலைப்பு என்னவென்றால், இந்த இஸ்லாத்தின் ரீதியாக குழந்தையை எவ்வாறு நாம் வளர்க்க வேண்டும், நாம் எவ்வாறு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தலைப்பு. அல்லாஹு தாலா குர்ஆனிலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுகிறான், இது கால லுக்மான் அலி இப்னிஹி வஹுவ யஈதுஹு யா புனைய. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து கூறுகிறார்கள் என்னவென்றால், தன்னுடைய மகனுக்கு அட்வைஸ் செய்கிறாங்க. அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறி காட்டுகிறார்கள், வலம் யுரஹம் வலம் யர்ஹம் சகீரனா, உங்களில் சிறுவர்களுக்கு யார் கருணை காட்டவில்லையோ, வலம் யு அக்கிது கபீரனா, உங்களுள் உங்களில் பெரியவர்களுக்கு யார் மரியாதை செய்யவில்லையோ, ஃபலைச மின்னா, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த அடிப்படையில் நம்மளை சார்ந்த சிறுவர்களுக்கு நாம் எவ்வாறு இரக்கம் காட்ட வேண்டும் என்றால், ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய விஷயத்தில் முதலாவது விஷயம், அந்த குழந்தை நல்ல முறையில் வளர ஆசைப்பட்டார்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூட செய்யக்கூடிய முதலாவது விஷயம் அந்த பிள்ளைகளுக்கு அன்பை கொண்டு அவர்கள் சூழ வேண்டும். முதலாவதாக எந்த ஒரு விஷயத்தை கூறினாலும் அந்த பிள்ளைகளிடம் கடினமாக கூறாமல் அன்பாக எந்த எப்பொழுது கூறுகிறாரோ கண்டிப்பாக அப்பொழுது அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பிள்ளையும் காண்பார்கள், அந்த பெற்றோர்களும் அறிவார். இரண்டாவது விஷயமாக என்னவென்றால், அனைவருடைய வாழ்க்கையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிப்பாக நம்ம வீட்டில் கண்டிப்பாக நடந்திருக்கும். நம்ம பெற்றோர்கள் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, என்னுடைய படிப்பு காலத்தில் நான் இவ்வாறு படித்தேன், இவ்வாறு இத்தனை மதிப்பெண்கள் எடுத்தேன் என்று நம்மளுடைய பெற்றோர்கள் நம்ம அவர்களை பார்த்து கூறுவார்கள். இந்த கூறுறதுனால என்ன விஷயம் ஆகும்னா, சொல்றது தப்பு இல்லை. நம் இதற்கு முன்னால் சொன்னதை போல பெற்றோர்கள் அன்பை கொண்டு சொன்னார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவன் த பெற்றோர்கள் சொன்ன உபதேசத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்கள். இல்லை என்றால் எப்பொழுதெல்லாம் அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வந்தால் வெளிரங்கத்தில் பார்க்கிறதற்கு அந்த பிள்ளைகள் கவனமாக கேட்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவருடைய உள்ரங்கத்தில் அவர் யோசிக்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், எத்தனை முறை இந்த விஷயத்தை நம்மிடம் சொன்னாலும் நம்ம கேட்க போகிறதில்லை, எதுக்கு நம்மள்ட்ட இந்த விஷயம் இவங்க இத்தனை முறை சொல்கிறாங்கன்னு அந்த மனிதன் அந்த நபருடைய வாழ்க்கையில் அந்த பிள்ளையுடைய மனதில் கண்டிப்பாக தோணும். மூன்றாவது விஷயம் என்னவென்றால், ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு செயல் செய்கிறான். என்னன்னா, அவனுடைய அறையை திறக்கிறான். அவன்கிட்ட ரெண்டு சாவி இருக்குது. முதலாவது ஒரு சாவியை கொண்டு அவனுடைய அறையை திறக்கிறான். ஐந்து முறை திறக்கிறான், பத்து முறை திறக்கிறான், அந்த அறை திறக்கவில்லை. அதற்கு பிறகாக இரண்டாவது சாவியை கொண்டு அவன் அந்த அறையை திறக்கிறான். முதலாவது முறை அந்த அறை திறந்து விட்டது. இதுக்கான விளக்கம் என்னன்னா, இந்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளிடம் அன்பை கொண்டு அவர்கள் சொன்னால் கண்டிப்பாக அந்த இரண்டாவது சாவி எவ்வாறு அந்த கதவை திறந்ததோ கண்டிப்பாக அந்த குழந்தைகளுடைய மனதில் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பெற்றோர்கள் முதலாவது முதலா முதலாவதாக இருக்கக்கூடிய சாவியை போன்று இருந்தால், கோபத்தை கொண்டு அவர்களுக்கு சொன்னார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த அந்த குழந்தை ஒருபோதும் அந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்காது. இன்னொரு சிறிய விஷயத்தை கூறி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்வேன். என்னவென்றால், அமெரிக்கால ஒரு விஷயம் நடக்குது. ஒரு மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் ஐநூறு பெற்றோர்கள் மேலும் ஐநூறு பிள்ளைகள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய தலைவர் அந்த பெற்றோர்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெற்றோர்கள் கூறிய வார்த்தை, எங்களுடைய உயிரிலும் மேலாக என்னுடைய பிள்ளைகளை நாங்கள் நேசிக்கிறோம் என்று அந்த பெற்றோர்கள் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பெற்றோர்களை நேசிக்கிறீர்கள் என்று கேட்கப்படுகிறது. அதற்கு அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகள் கூறக்கூடிய வார்த்தை, எங்களுக்கு தெரியவில்லை, ஒரு பொழுது நாங்கள் நேசித்திருக்கலாம் என்று அந்த பிள்ளைகள் கூறுகிறார்கள். கூறியதற்கு பிறகு ஒரு விஷயம் கூறுகிறார்கள், என்னவென்றால், எங்களுடைய பெற்றோர்கள் கூறினார்கள், எங்கள் மீது அளவுக்கு அதிக பாசம் வைத்ததாக எங்களுடைய பெற்றோர்கள் கூறினார்கள். ஆனால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இதுவரைக்கும் என்னுடைய பெற்றோர்களுடைய பாசத்தை நான் உணரவில்லை என்று அங்கு அமர்ந்திருந்த அனைத்து பிள்ளைகளும் கூறினார்கள். என்றால், ஒரு பெற்றோர்கள் அவன் அந்த அவனுடைய பிள்ளைகளிடம் கூறக்கூடிய வார்த்தை எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த விஷயத்தை கூறுகிறார்களோ அந்த விஷயத்தை அன்பாக கூறினார்கள் என்றால் கண்டிப்பாக அவருடைய பிள்ளைகள் அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வார்கள் என்று கூறியவனாக என்னுடைய என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.